கேப்டன் அவர்களின் புதல்வன் திரு சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் அனைத்து தமிழ்நாட்டில் அனைத்து திரையரங்குகளிலும் திரையிடப்படுகிறது. பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு நம் வாழும் வள்ளல் கேப்டன் அவர்களின் புதல்வனும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியார் அவர்களின் ஆசியுடனும் எங்கள் இளைஞர்களின் கழக தளபதி திரு எல்.கே. சுதீஷ் அவர்கள் ஆசியுடனும் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் மூலம் இந்த படம் திரையிடப்பட உள்ளது. நம் கழகத் தோழர்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் அனைவரும் மேற்படி திரைப்படத்தை கண்டுகளித்து மேற்படி படத்தினை வெற்றி விழா கொண்டாடும் அளவிற்கு திரையில் காண அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். நான் ஐயப்பன், வழக்கறிஞர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திருச்சிராப்பள்ளி மாநகர மாவட்டம். இந்த படத்தினை அனைவரும் கண்டுகளித்து இந்த படத்தினை வெள்ளி விழா காண ஒத்துழைப்பும் நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.